வணக்கம் நண்பர்களே. ஸ்கோடா நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லாவியா காரில் இப்போ வந்து புது அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 2025வது வருஷத்துக்காக வந்து நமக்கு நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் விலையை வந்து உயர்த்தாமல் விலையை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் ஜென்ரலாக ஒரு மாதம் அதிகமாக விற்பனையான கார்கள் விற்பனை பண்ண பிராண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப மாருதி தான் வந்து டாப்பில் வந்து வருவாங்க. அந்த நம்பர் 1 இடம் அப்படிங்கிறது மாருதி கிட்ட தான் வந்திருக்கும். ஆனால் வந்து ஒரு Compact SUV segment எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு மாருதி எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த முதல் இடத்தை மட்டும் வந்து பிடிக்க முடியல. அப்போ முதல் இடத்துல எந்த கார் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஸ்லாவியா காரை பற்றி வந்து பார்த்துருவோம். 45,000 ரூபா பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து குறைச்சிருக்காங்க. ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு வருஷமும் அப்டேட் கொடுக்கும் பொழுது விலையை வந்து உயர்த்துவாங்க. ஆனால் ஸ்லாவியா காரில் இப்போ வந்து 45,000 ரூபா ப்ரைஸை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேரியண்ட்டில் சில அடிஷ்னல் ஃபீச்சர்ஸே நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்லாவியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 5 வேரியண்ட்டில் விற்பனையில் வந்துருக்கு. Classic, Signature, Sportline, Monte Carlo, Prestige. இப்போ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 10.34 லட்சத்தில் ஆரம்பித்து 16.39 லட்சம் ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் இந்த ஸ்லாவியா கார் விற்பனையில் வந்திருக்கு. இதில் நமக்கு வந்து சிக்னேச்சர் வேரியண்ட்டில் மட்டும் சில அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எல்இடி ஹெட்லாம்ப் வந்து கொடுக்குறாங்க. டிஆர்எலும் எல்இடியில் வருது. Sunroof, auto dimming, IRVM, rain sensing wipers இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து சிக்னேச்சர் வேரியண்ட்டில் நமக்கு வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கலாக எந்த ஒரு சேஞ்சும் வந்து இல்லை. Same 1.0 litre, 1.5 litre TSI petrol engine வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ரெண்டுமே வந்து கொடுக்குறாங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிப்ரவரி 2025 Compact SUV செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனைனா ஒரு Top 10 கார்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வந்து 10வது இடத்துல சிட்ரியானில் ஏர்கிராஸ் கார் வந்து இருக்குது. 107 கார்கள் ஜனவரியில் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் பிப்ரவரியில் வெறும் 43 கார்கள் மட்டும் தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. ஜனவரியோட கம்பேர் பண்ணும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வந்து பயங்கரமாக சரிவை தான் எல்லா கார்களுமே வந்து சந்திச்சிருக்கு. அடுத்து இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல ஆஸ்டர் கார் வந்துருக்கு. எம்ஜி பிராண்டுக்கு கொஞ்சம் வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா ஜனவரியில் வெறும் 190 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் பிப்ரவரியில் 264 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. பர்சன்டேஜில் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஜனவரியோட பிப்ரவரியில் 38.94% வந்து அவங்களுக்கு வந்து வளர்ச்சி தான். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல ஸ்கோடாவில் குஷாக் கார் வந்திருக்கு. ஜனவரியில் 1371 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரியில் 1035 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. 24.5% வந்து சரிவை தான் வந்து சந்திச்சிருக்காங்க. அடுத்த 6வது இடத்துல ஃபோக்ஸ்வாகனில் டைகன் கார் வந்திருக்கு. டைகன் பொறுத்த வரைக்கும் 1548 கார்கள் ஜனவரியில் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரியில் வெறும் 1271 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. 17.89% வந்து சரிவு தான். அடுத்த 6வது இடத்துல ஹோண்டா எலிவேட் கார் வந்திருக்கு. ஹோண்டா வந்து ரீசெண்ட் டைமில் கொண்டு வந்த அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்க ஒரே ஒரு எஸ்யூவி வந்து எலிவேட் மட்டும்தான். பட் எலிவேட்டுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இந்த பட்டியலில் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. 1773 கார்கள் ஜனவரியில் விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ 1464 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. 17.42% வந்து சரிவு தான். அடுத்து இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல டாட்டாவில் கர்வ் கார் வந்திருக்கு. கர்வுக்கு நமக்கு வந்து வளர்ச்சி தான். ஏன்னா ஜனவரியில் வெறும் 3087 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரியில் 3483 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. 12.82% வந்து அவங்க வளர்ச்சியை கண்டிருக்காங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல டொயோட்டாவில் ஹைரைடர் கார் வந்திருக்கு. 4941 கார்கள் ஜனவரியில் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரியில் 4314 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ 12.68% வந்து சரிவு தான். மூணாவது இடத்துல செல்டோஸ் கார் வந்திருக்கு. 6470 கார்கள் விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ பிப்ரவரியில் 6446 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. 0.37% வந்து சரிவை சந்திச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மாருதியில் கிராண்ட் விட்டாரா கார் வந்திருக்கு. ஜனவரியில் 15,784 கார்கள் விற்பனை பண்ணியிருந்தாங்க. பட் அதுவே பிப்ரவரியில் 10,669 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. 32.4% வந்து சரிவு. முதல் இடத்துல கிரெட்டா கார் வந்திருக்கு. கிரெட்டாவை எப்படியாச்சும் வந்து பீட் பண்ணணும் அப்படின்னு தான் மாருதி வந்து கிராண்ட் விட்டாரா வச்சு வந்து ட்ரை பண்ணுறாங்க. பட் வந்து பக்கத்தில் கூட நெருங்க முடியலை. ஏன்னா ஜனவரியில் கிரெட்டா வந்து 18,522 கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ பிப்ரவரியில் 16,317 கார்கள் விற்பனை பண்ணியிருக்காங்க. 11.9% வந்து சரிவு தான். பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு 15,000க்கு மேலே சேலான கார் அப்படின்னு பார்க்குறப்ப தொடர்ந்து வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்த வந்து தக்க வச்சிட்ருக்கு. இப்போ இந்த கிரெட்டா காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 2025க்காக புது அப்டேட்டும் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு வேரியண்ட்டை புதுசாக வந்து கொண்டு வந்தாங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். EXO SX premium அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் EXO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 12.97 லட்சத்தில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி SX premium வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 16.18 லட்சத்தில் நமக்கு வந்து கிடைக்கும். இதில் EXO வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் பனரோமிக் சன்ரூஃப், அதே மாதிரி LED reading lamp வந்து கொடுக்குறாங்க. SX premium வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 விதமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி driver seat, ventilated front seat, scooped seat with leather upholstery, 8 speaker Bose sound system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து SX premium வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடியே விற்பனையில் இருந்த SXO variant, இந்த வேரியண்ட்லேயுமே புது ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் rain sensor, scooped seat, wireless charging pad second ரோவில் வந்து வரும். அதே மாதிரி ஸ்மார்ட் கீ வித் மோஷன் சென்சாரோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சில புது ஃபீச்சர்ஸ் வந்து SXO வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி பவர் ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வரும், 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வரும், 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு பார்க்குறப்ப 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வரும், 6 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்கும் வரும், IVT மற்றும் 7 ஸ்பீடு DCT இந்த மாதிரி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க.
கிரெட்டா வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருந்த காரணத்தினால ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா EV அப்டேட்டும் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு விதமான பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. 42 கிலோவாட் மற்றும் 51.4 கிலோவாட். இதில் 42 கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் 390 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். 51.4 கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் 473 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. 10%லேருந்து 80% வரைக்கும் வெறும் 58 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சார்ஜ் ஆயிரும். வேரியண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 5 விதமான வேரியண்ட்டில் விற்பனையில் இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ், ஸ்மார்ட், ஸ்மார்ட் ஓ, ப்ரீமியம் மற்றும் எக்ஸலன்ஸ். இப்போ இதில் 42 கிலோவாட் பேட்டரி பேக் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வேரியண்ட்லேயுமே 42 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து வரும். ஆனால் எக்ஸலன்ஸ் அந்த டாப் வேரியண்ட்டை தவிர மீதி இருக்கக்கூடிய 4 வேரியண்ட்டில் நம்ம வந்து 42 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து எடுத்துக்கலாம். அதுவே இல்லை இன்னும் கொஞ்சம் ரேஞ்ச் எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு 51.4 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து போவாங்க. இந்த பேட்டரி பேக் வந்து ஸ்மார்ட் ஓ மற்றும் எக்ஸலன்ஸ் அப்படின்னு இந்த ரெண்டு வேரியண்ட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். இதில் பவர்னு எடுத்துக்கிட்டோன்னா ஸ்டாண்டர்ட் பேட்டரி பேக் 42 கிலோவாட்டை பொறுத்த வரைக்கும் 135 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுவே 51.4 கிலோவாட் பேட்டரி பேக் எடுத்தோன்னா 171 PS power வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ வந்து டாப் மாடலில் நமக்கு பவரும் அதிகமாக கிடைக்குது. சேம் டைம் வந்து பேட்டரி கெப்பாசிட்டியும் அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. டார்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேட்டரி பேக் ஆப்ஷன்லையுமே சேம் தான், 200 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த கிரெட்டா காரை வந்து எப்படியாச்சும் வந்து பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிராண்ட் விட்டாரால் நமக்கு வந்து ஹைப்ரிட் சிஸ்டம்லாம் மாருதி வந்து கொண்டு வந்தாங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராக இப்போ நம்ம பார்த்த கார்களில் எல்லா கார்களை விட கிராண்ட் விட்டாரா தான் அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும். கிரெட்டா காரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெட்ரோல் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 17லேருந்து 19 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே டீசல் எடுத்தோம் அப்படின்னா அதிகபட்சம் 21 to 22 kilometre வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். பட் அதுவே நம்ம கிராண்ட் விட்டாரா எடுத்தோம் அப்படின்னா அராய் சொல்கிற மைலேஜ் பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம்னா 27.97 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. பெட்ரோலில் மேனுவல் 21.11 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா 26.6 கிலோமீட்டர் வரைக்கும் பர் கேஜிக்கு மைலேஜ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுவே ஹைப்ரிட் எடுத்தோம் அப்படின்னா 27.97 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு நல்ல மைலேஜ் கொடுத்த போதிலுமே கூட கிரெட்டாவை இன்னும் கிராண்ட் விட்டாராவால் பீட் பண்ண முடியலை. நன்றி.